வணக்கம், இது தமிழோடு பேசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், திருப்பதி கோயில்ல கூட்ட நெரிசல்ல ஏழு பேர் பலியாகிருக்கிறாங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல நேற்று இலவச டோக்கன் வாங்குறதுக்காக பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. அதுல ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல தமிழகத்தை சேர்ந்த இரண்டு பெண்களும் அடக்கம். மேலும் முப்பதுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து எல்லா வைஷ்ணவ கோயில்களிலும் கொண்டாடப்படுதுங்க. இதை முன்னிட்டு சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த விழா நடக்குதுங்க. இந்த ஏகாதசி விழாவுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலை போவாங்க. தமிழகத்திலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி போறது வழக்கம்தாங்க. இந்த நிலையில சர்வ தரிசன டோக்கன், அதாவது இலவச டோக்கன் வாங்குறதுக்காக திருப்பதியில பல இடங்கள்ல தேவஸ்தானம் போர்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இலவச டோக்கன் வழங்குறதுக்காக. அதுல பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த இடம் வந்து விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. அங்க வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து டோக்கன் வாங்குறதுக்காக காத்திருந்திருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக பக்தர்கள் கூடியிருக்கிறாங்க. ஸோ எட்டு மணிக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, டிக்கெட் கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால கூட்ட நெரிசல்ல தள்ளுமுள்ளு ஏற்பட்ட காரணத்தால் பலரும் முண்டி அடித்து டிக்கெட் வாங்க சென்றிருக்கிறாங்க. சிலர் கீழே விழுந்து விட அவங்க மேல ஏறி மிதிச்சு டிக்கெட் வாங்க கூட்டம் முண்டி அடிச்சு சென்றிருக்கு. இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி சேலம் மற்றும் பொள்ளாச்சி சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் முப்பதுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்கிறாங்க. தேவஸ்தானம் மன்னிப்பு கோரியது. இந்த கூட்ட நெரிசல்ல மரணம் தொடர்பாக தகவல் அறிந்த காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. காயமடைஞ்சவரை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் திரு Chandrababu Naidu அவங்க, பாரத பிரதமர் மோடி அவங்க அண்ட் ஸ்டாலின் இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆந்திராவோட முதலமைச்சர் இன்று திருப்பதி போய் அங்க காயம் அடைஞ்சவங்களை நேர்ல போய் பார்த்திருக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திருக்கிறாரு. இந்த நிலையில தமிழ்நாடோட முதலமைச்சர் mk Stalin அவங்க தன்னோட எக்ஸ் வலை பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பதியில் நடந்த துயரம் வேதனை தருவதாக இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்களும் பிரதமர் மோடி அவங்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. மோடி இரங்கல். பிரதமர் மோடி தன்னோட எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பதியில் ஏற்பட்ட துயர சம்பவம் மிகவும் வேதனையை ஏற்படுகிறது.
உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். தேவையான உதவிகளை மாநில அரசு மற்றும் அதிகாரிகள் விரைவாக வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சொல்லியிருக்காருங்க. இந்தியாவிலிருந்து நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் திருப்பதி போறாங்க சுவாமி தரிசனம் செய்ய. அவங்களோட மன அமைதிக்காகவும் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறதுக்காகவும் பல பேர் போறாங்க, பல நேர்த்திக்கடன் செய்யறாங்க. சுவாமி தரிசனம் செய்ய கோயிலுக்கு போனவங்களுக்கே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது ரொம்ப வருத்தமான செய்தின்னு சொல்லலாம். தேவஸ்தானம் போர்டு இதை நிவர்த்தி செய்யணும். இனி இது போல் நடக்காத வண்ணம் தேவஸ்தானம் போர்டு பார்த்துக்கணும். ஆந்திரா கவர்மெண்ட்டும் இதை கவனத்தில் எடுத்துக்கணும். இனி இது போல் சம்பவம் நடக்காமல் இருக்க நாமும் இறைவனை பிரார்த்திச்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.